வணக்கம், நான் உங்கள் கிரைட்டன். நம்ம இப்போ பார்க்குறது அதே மட்ட சிங்கி தான். ஆனால் இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே உயிரோடு இருக்குது. நல்லா பாருங்கள், பார்த்தீங்களா? கையில் நம்மளால் பிடிக்க முடியல. அது இங்க பாருங்க, எல்லாமே உயிரோட தான் இருக்குது, எல்லா பீஸுமே. பாருங்க, பாருங்க, பாருங்க. இதில் உள்ள எல்லாமே உயிரோட தான் இருக்குது. நான் உயிரோட வந்து பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளோ சிங்கியுமே உயிரோட கொண்டு வந்திருக்காங்கன்னா, அதாவது இது கிட்டத்தட்ட இந்த சிங்கி எல்லாமே பிடிச்சி ஒரு 4 நாள் 5 நாள் கிட்ட இருக்கும். ஆனால் எல்லாமே உயிரோட தான் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நீங்கள் முதல்ல நீங்கள் இப்போ தான் பார்த்துருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்க பாருங்கள், எல்லாமே உயிரோட தான் இருக்குது. இதோட சதை வந்து இறாலை விட சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம லைவ் லாப்ஸ்டர் 3000 ரூபா நீங்கள் கொடுத்து வாங்கி சாப்பிட்ற சிங்கியோட டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஆனால் இதோட விலை வந்து கம்மியான விலை தான்.